வணக்கம். இன்னைக்கு பாத அழுத்து முறை சிகிச்சையில் நம்ம பார்க்கக்கூடிய பாத அழுத்து முறை சிகிச்சையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, பித்தப்பை கற்களுக்கான பாத அழுத்து முறை சிகிச்சையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பித்தப்பை கற்களுக்கு பாத அழுத்து முறை சிகிச்சை எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த விளக்க குறிப்பை வந்து நம்ம இதில் நீங்கள் பாருங்கள். இதை பார்த்து அனைவரும் பலன் பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற health வீடியோ உங்களுக்கு எல்லாமே வரும். அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம நோய்களை தீர்க்கிறத பற்றி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இது உங்களுக்கு முக்கியமான வீடியோவாக இருக்கும். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, பித்தப்பை கற்கள். இந்த பித்தப்பை கற்களுக்கு நிறைய காரணம் இருக்குது. செரிமான கோளாறு தான் முதல் காரணம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். தப்பு தப்பாக சாப்பிட்டு செரிக்காத பொருட்கள் தான் அதுக்கு தேவையான பித்த நீரை செரிக்க பித்த நீர் கிடைக்காம இல்லை பித்த நீர் அதிகமாக சுரந்தோ உங்களுக்கு பித்த நீர் அதிகம் உற்பத்தியாகி அது டக்டிலிருந்து வெளியில் போகாமல் கற்களாக ஃபார்ம் ஆகி அப்படி ஆனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த பித்தப்பை கற்களுக்கு நம்ம இன்னைக்கு எப்படி இதை பாத அழுத்த முறை சிகிச்சை மூலம் இதை கரைச்சி வெளியில் தள்ளுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு முக்கியமான சில புள்ளிகளை, முக்கியமான சில சூட்சம புள்ளிகளை எப்படி கையாளுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனைவரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பித்தப்பை கற்கள் உருவாகிறதுக்கான காரணங்கள் அடுத்த இதில் பார்ப்போம். அது எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஓகேவா? முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம், பித்தப்பை அப்படின்னாலே செரிமானம்ங்கிறது நல்லா தெளிவாக முடிஞ்சு போச்சு. அப்போது செரிமானம் தப்பாக இருந்தனால தான் பித்தப்பையில் கல் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம கரெக்டாக இதில் ஃபாலோ பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும், செரிமானத்திற்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். செரிமானத்துக்கு என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்தமான உறுப்புகளை, அதுக்கு சம்பந்தமான உறுப்புகளை நம்ம ஃபஸ்ட்டு சரி பண்ணணும். இப்போது கட்டை விரலில் நம்ம சொல்லியிருக்கோம் பிட்யூட்ரி, பீனியல், இதெல்லாம் வந்து அதாவது எண்டோகிரைன் சிஸ்டம் வந்து கட்டை விரலில் தான் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கட்டை விரலில் நல்லாவே ப்ரெஷர் எல்லா இடத்துலையும் ஒரு 5 நிமிடம் வந்து இந்த இடத்துல நீங்கள் ப்ரெஷர் பண்ணுங்க. நல்லாவே உங்களால் எவ்வளவு அழுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் ப்ரெஷர் பண்ணலாம். அவங்களால வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் மைல்டாக ப்ரெஷர் மட்டும் கொடுத்துக்குங்க. மேக்சிமம் நீங்கள் எங்கே ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு போகிறீங்களோ பர்டிகுலர் ஒரு இடத்துல மட்டும் திடீர்னு வலிக்கும். அதாவது இப்போ இங்கே அழுத்துறீங்க வலி இல்லம்பாங்க, பக்கத்தில் அழுத்தக்குள்ள திடீர்னு அந்த இடத்துல வலிக்கும். அப்போது நம்ம வேலை பார்க்க வேண்டிய பாயிண்ட் அதுதான் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதை பாடமாக நான் எழுதி எழுதி நடத்திக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை நீங்கள் குழம்பிடுவீங்க. சரி இது இப்படி செஞ்சால் சரியாகும், அது செஞ்சால் சரியாகும்னு உங்களுக்கு ஒரு புரிதல் வராது. இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் தெளிவாக்கிங்க. அடுத்து வந்து நான் அந்த பாயிண்ட்டை வந்து நான் கரெக்டாக உங்களுக்கு சில விஷயங்கள் நான் எப்படி சொல்லிக் கொடுக்குறேன் அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க. இப்போ இந்த கட்டை விரலை நீங்கள் நல்லாவே ஒரு இடம் விடாமல் நல்லா அழுத்தம் கொடுக்க போகிறீங்க. பர்டிகுலராக வலி உள்ள இடத்துல கொஞ்சம் கூடுதலாக ஒரு 5 நிமிஷம் வேலை பார்க்க போகிறீங்க. இதை மட்டும் நான் வச்சுக்கோங்க, சரியா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எண்டோகிரைனில் அடுத்து பார்க்கக்கூடிய தைராய்டு. இந்த மேடு பகுதி நான் அடிக்கடி தைராய்டை பற்றி சொல்லிகிட்டே இருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம ஹியூமன் சிஸ்டம் ரெண்டாவது நம்மளோட வளர்ச்சிதை மாற்றம்னு எடுத்துக்கிட்டாலே தைராய்டில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலை பார்த்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா தைராய்டு தான் இருக்கிறதுலே நம்ம உடம்போட மெட்டபாலிசத்தை சரி பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமாக இருக்குது. அப்போ நம்ம தைராய்டில் கண்டிப்பாக ப்ரெஷர் கொடுக்கணும். நம்ம தைராய்டை வந்து கரெக்டாக ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுறணும். ஒரு 5 முறை வந்து அந்த தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு அந்த தைராய்டு கிளாண்டுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அடுத்த கட்டமாக செரிமான மண்டலத்தில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டமக், 3 விரல் வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது ஸ்டமக் லைன், அடுத்து பார்க்கக்கூடியது பேங்கிரியாஸ் கணையம் முன்பகுதி, கணையத்தோட முன்பகுதி, அடுத்து பார்க்கக்கூடிய 3வது விரல் வந்து உங்களுக்கு டியோடினல். ஓகேங்களா? இந்த செரிமான பகுதியில் இதை நீங்கள் கரெக்டாக பார்த்துடணும். கரெக்டாக இதில் ஒரு 5 நிமிடம் நீங்கள் வேலை பார்க்கணும். அதாவது ஸ்டமக் லைனில் ஒரு 5 நிமிடம் வேலை பார்க்கணும். அடுத்து பேங்கிரியாஸ் லைனில் ஒரு 5 நிமிடம் வேலை பார்க்கணும். அடுத்து நீங்கள் டியோடினம் சிறுகுடல் கப்புன்னு சொல்லுவோம். என் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஒரு 5 முறை நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கணும். அப்போது இந்த ஆர்ச்சுக்கு கீழே ஒரு 3 விரல் வைக்க போகிறீங்க. இந்த 3 விரலும் பதிகிற இடம் நல்லா இப்படி வச்சிங்கன்னா 3 விரல் பதிகிற இடத்துல உங்களால் ஒரு 5 நிமிடம் மேலும் கீழுமாக, அதாவது ஹரிசாண்டல் லைனாக இருந்தாலும் வெர்டிக்கல் லைன்லையும் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து அதை நீங்கள் சரி செஞ்சுக்க போகிறீங்க. இது முக்கியமாக ஸ்டமக் லைனில் இருக்கனால உங்களுக்கு செரிமானத்திற்கான எல்லா விஷயங்களும் இந்த இடத்துல தான் இருக்குது. நீங்கள் பாயிண்டை தப்பு தப்பாக செஞ்சாலும் நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன அந்த 3 விரல் வச்சிட்டிங்கன்னா அதுக்குள்ளே அடங்கிரும் அந்த இடம். நீங்கள் நல்லாவே இந்த பாயிண்டை நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதை முடிச்சுட்டு அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடம், நம்ம செரிமானத்தை பார்த்துட்டோம். அடுத்து செரிமானம் எங்கே வந்து அடுத்து எங்கே அதோட வேலை ஆரம்பிக்குது அப்படின்னா, அப்போ சிறுகுடல் வந்து இதுக்கு இரைப்பை வந்துருச்சு. இரைப்பை வந்ததுக்கப்புறம் உணவு அடுத்து எங்கே போகும்? சிறுகுடலுக்கு போகுது. சரியா? இப்போது சிறுகுடலில் தான் அந்த பைல் வந்து பித்த நீர் வந்து அங்கே இதாகுது, அந்த இதோட கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பித்த நீரை வந்து இது பண்ணுறதுக்கு இப்போ வந்து சிறுகுடலை நம்ம ப்ரெஸ் பண்ண போகிறோம். சிறுகுடலுங்கிறது அந்த மேடு பகுதி, அந்த உள்ளங்காலில் நடு பகுதி, இந்த டியோடினல் முடிஞ்சதுலேருந்து முடியுது, அந்த 3 விரல் முடியுதுல இந்த இடத்துல இருந்து அதிலிருந்து அந்த நடுப்பகுதி சிறுகுடல். இதை வந்து கரெக்டாக வேலை பார்க்க போகிறோம். ஏன்னா செரிமானத்தை சரி பண்ணாமல் நீங்கள் பித்தப்பைக்கு என்ன பண்ணாலும் கதை ஆகாது. அப்போது செரிமானத்திற்கு கரெக்டான செரிமானம் வேணும்னா நம்ம சிறுகுடலுக்கு ப்ரெஷர் கொடுத்து அந்த சிறுகுடலில் இருக்கிற செரிமான கோளாறுகளை சரி செஞ்சு, கேஸ்ட்ரிக் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் செய்யும் போது அந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் அவங்களுக்கு சரியாகும். என்ன பண்ணணும், இதை இப்படியே உடச்சி உடச்சி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 5 நிமிடம் நீங்கள் வந்து இதில் வேலை பார்க்கணும். ஓகேங்களா? இந்த வேலை பார்த்து முடிச்சுட்டு அடுத்துதான் நம்ம முக்கியமான சப்ஜெக்ட்டுக்கே போக போகிறோம். என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிவர் அண்ட் கால் பிளாடர், அதாவது கல்லீரலும் பித்தப்பையும். இப்போ முக்கியமான சப்ஜெக்ட். ஏன்னா அடுத்து உங்களுக்கு செரிமான மண்டலத்தை துவக்கி வைக்கிறதுக்கு அடுத்த ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு உள்ளே வந்துருச்சு, எல்லா என்சைமும் சுரந்துருச்சு, சாப்பாடு உள்ளே வந்துருச்சு. அதுக்கு இது உங்களுக்கு சிறுகுடலில் வந்து சக்தி பிரிய ஆரம்பிக்க போது அதுக்கு கரெக்டான உணவுகளை உடச்சி உள்ளே அனுப்புறதுக்கு இப்போ பித்தப்பை நீர் தேவைப்படுது. ரைட் தானே? கரெக்டான நேரத்தில் இப்போ கல்லீரலை எப்படி தூண்டுறது அப்படின்னு பாருங்கள். நம்மளோட 3 விரல் வைக்கிறோம் இல்லையா, இந்த கணைய பகுதின்னு நடுவிரல் காட்டினா இல்லை, இந்த நடுவிரல்லேருந்து நேராக கோடு போட்டு வந்தீங்கன்னா இங்கே தான் வந்து உங்களோட லிவர் இருக்குது. இந்த லிவர் வந்து நல்லா வந்து ஒரு கட்டவரல் வச்சிங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு லிவர் இருக்குது அப்படி வச்சுக்கிங்க. இந்த கட்டவரல் தூரத்தில் உள்ள லிவரை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஒரு 5 முறை நல்லாவே இந்த இடத்த ப்ரெஸ் பண்ணிங்க. அந்த பக்கம் கணையத்தில், அதாவது இடது பக்கம் கணையம் உள்ள பகுதியிலேருந்து நேராக இந்த பக்கம் கோடு போட்டு வந்தீங்கன்னா மண்ணீரல் இருக்குன்னு சொல்லியிருப்பேன், ஸ்ப்ளீன் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். வலது பக்கம் அதாவது கணையத்திலிருந்து நடுவில் கோடு போட்டு வந்தீங்கன்னா லிவர் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். நல்லா இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிங்க. வலது பக்கம் கல்லீரல், இடது பக்கம் மண்ணீரல். இதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிங்க ரிஃப்ளெக்ஸில், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் வரக்குள்ளே வலது இடதுங்கிறத பிரித்து அதுக்கு தகுந்த உறுப்புகள் எங்கே இருக்கோ அதை கரெக்ட் பண்ணுறது தான் இந்த ட்ரீட்மெண்ட்டோட ஜாபே. ஓகேவா?
நீங்கள் அதை விட்டுட்டு வலது பக்கம் விட்டுட்டு இடது பக்கம் தேடிக்கிட்டு இருந்து செஞ்சு விட்டீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. நல்லா நோட் பண்ணிக்கிங்க. பித்தப்பை கற்களுக்கு இது வலது கால், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது வலது கால், ரைட்டா? வலது காலில் தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். பித்தப்பை கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு வலது காலில் தான் வேலை பார்க்கணும். அப்பண்டிஸ்க்கு வலது காலில் தான் வேலை பார்க்கணும். இந்த மாதிரி உறுப்பை வந்து பாதியாக, அதாவது உடம்பு பாதியாக செக்ஷன் பண்ணும்போது, ரெண்டாக இது பண்ணும்போது, வலது இடதுன்னு பிரிக்கும் போது வலது பக்கம் உள்ள உறுப்புகள் இடது பக்கம் உறுப்புகள் பிரிக்கிறோம். அந்த வலது பக்கம் உள்ள உறுப்புகள் பூரா வலது கால்லையும், இடது பக்கம் உள்ள உறுப்புகள் பூரா இடது கால்லையும் இது பிரிஞ்சிடும். இதை மட்டும் நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுக்கிங்க. இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சில மெடிக்கல் அனாட்டமி தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். தெரியாத வீட்டில் இருக்க உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தா தான் புரியும். அதனால தான் நான் சொல்லித்தரேன். தெளிவாக கேட்டு அனைவரும் இதை செஞ்சு அனைவரும் பலன் பெறணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போது இந்த இடம் வந்து கல்லீரல்னு சொன்னேன். நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ இந்த லிவர், இந்த கல்லீரலுக்கு இங்கே ப்ரெஷர் கொடுத்துட்டீங்க. ஒரு இந்த பக்கம் இப்படி ஒரு கட்டை விரலை இப்படி தம்ப் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு வந்து லிவர் வருது. ஓகேவா? அடுத்து ஒரு லைட் இன்ச் அளவு, சின்ன இன்ச் அளவு இப்படி உள்ள இப்படி தள்ளி போனீங்கன்னா நல்லா இப்படி உள்ள நல்லா பாருங்க, தெளிவாக பாருங்க, இப்படி இருக்கு. இதுக்கு ஒரு இன்ச் அளவு, இங்கே பாருங்க ஒரு இன்ச் அளவு கல்லீரல். அடுத்த கட்டை அப்படி பதிகிற இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பித்தப்பை. அதுக்கு கீழே இருக்கு, அதாவது அது இன்ச்சுக்கு அது கீழே இருக்கு. இப்போ இங்கே அழுத்தினோடனே உங்களுக்கு பெயின் இருக்கும், நல்லாவே பெயின் இருக்கும். அதாவது இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க, இது இந்த இது இருக்கு, இந்த மேடு இருக்கு. இந்த மேட்டில் ஒரு கோடு போட்டிங்கன்னா அது கிடையாது. அந்த மேட்ல இருந்து கீழே ஒரு விரல் வைக்கும் போது இது வந்து லிவரு. அதுக்கு கீழே, அதாவது லைட்டாக அந்த விரல் முடியுது இல்லையா, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க, இந்த விரல் முடியுது இல்லையா, இந்த விரல் முடிகிறதுல இருந்து கரெக்டாக இந்த முடிகிற இடத்துல புரிஞ்சுங்க, நல்லா புரிஞ்சுங்க. இதுதான் பித்தப்பை. ஓகேவா? இந்த பித்தப்பையில அழுத்தம், ஒரு அழுத்தம் கொடுத்து கரெக்டாக உங்களுக்கு இங்கே குடல் இது இரைப்பையை நோக்கி இப்படி மெதுவாக தள்ளி விட்டுறணும். ரைட் தானே? சிறுகுடலை நோக்கி, இரைப்பை நோக்கி, அதாவது குடலை நோக்கி நீங்கள் தள்ளி விட்டுறணும். ஓகேங்களா? இதை மட்டும் பண்ணுங்க போதும். குடலை நோக்கி நீங்கள் அழகாக தள்ளி விட்டுறணும். குடல் பகுதிகளை நோக்கி ஸ்டமக் லைன்லையும் இதுலையும் நீங்கள் அழகாக தள்ளி விடும் போது மேக்சிமம் இது 21 நாள் இந்த சிட்டிங் செய்யும் போது எவ்வளோ பெரிய பித்த கற்களும் அழகாக உடச்சி வெளியில் வந்துடும். ஒரு அற்புதமான ஒரு ரிஃப்ளெக்ஸ் இது. எவ்வளோ பெரிய நாள்பட்ட பித்தப்பை கற்களுக்கு கூட இதை நாங்கள் கொடுத்து நிறைய பேருக்கு நாங்கள் சரி பண்ணியிருக்கோம். பித்தப்பை கற்கள் வந்து 21 நாள் பார்த்தீங்கன்னா கரைஞ்சிரும். கம்மியாக இருக்கிறது அதிகமாக இருக்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அது சம்மந்தமான health இஷ்யூ இருக்கும். நிறைய பேர் கேஸ்ட்ரிக் இருக்கும், செரிக்காது, வயிறு வலி இருக்கும், அவங்களுக்கு வல்லையெல்லாம் பிடிச்சி ரொம்ப வலியாக இருக்கணும், வயிற்றுல வலியில் துடிப்பாங்க. இதெல்லாம் கூட இதில் சரியாயிரும். இதை நீங்கள் அடிக்கடி கொடுத்து வரும்போது பித்த நீர் கரெக்டாக சொல்கிறது, உடம்புல தட்பவெட்ப நிலைகள் வந்து கரெக்டாக இருக்கும், நல்லா பசிக்கும், அடிக்கடி கேஸ் பிடிச்சிட்டு ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாகும். உடம்புல வந்து சூடு, அடிக்கடி சூடு பிடிச்சிக்கிச்சு அந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தாலும் இது சரியாகும். உடம்புல தேவையில்லாத கட்டிகள், கல்லைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் சூட்னால வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட இது சரி பண்ணுது. கண் பார்வைக்கு இது வந்து ஒரு முக்கியமாக இருக்குது. பித்தப்பையும் கல்லீரலும் தான் கண்களுக்கு வந்து ஒரு ஆற்றல் கொடுக்குறது. இது கரெக்டாக இருக்கும் போதே நம்ம கண்கள் வந்து நல்லபடி ஒளி பெறும் ஆற்றல் உடையதாக மாறுகிறது. சரியா? இதை வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி இயக்கத்தில் இயக்கி ஒரு ஒரு 1 விட்டு 1 நாள் நீங்கள் கொடுக்கலாம். 1 விட்டு 1 நாள் பித்தப்பை கற்கள்கள்லாம் கொடுத்துட்டு நீங்கள் என்ன மெடிசன் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எந்த பக்க விளைவும் வராது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பயிற்சியை அவங்களுக்கு கொடுத்து ஒரு 21 நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க பித்தப்பை கற்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனையில் மாட்டிருக்காங்களோ எல்லாமே சரியாயிரும். ஒரு 48 நாளில் அவங்களுக்கு பித்தப்பை கற்கள் முழுவதுமாக நீங்கிறதுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த பயிற்சியை செஞ்சு அனைவரும் பலன் பெறுங்கள். நம்ம சேனல் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது நம்ம வந்து செய்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பயிற்சி நினச்சிக்காதீங்க. ஒரு பயிற்சினா எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்து ஒவ்வொரு ஆர்கனா இங்கே இருக்குன்னு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது, நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஒவ்வொரு நோய்க்கும் எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுங்கிறத நான் தெளிவாக ஒவ்வொரு இடத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பார்த்து அந்த இடம் எது அப்படின்னு எடுத்து நீங்கள் அந்த இடத்துல அழுத்துனீங்கனாலே நான் சொன்ன இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும். எந்த இடத்தில் வலி இருக்கிறதோ அதுதான் நோய் அப்படி மட்டும் நான் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? ஒரு இடம் சொல்கிறேன், அந்த இடத்த அமுக்குறீங்க, மற்ற இடத்துல அமுக்கிறதோட அந்த இடத்துல வலி அதிகமாக இருக்குன்னா அப்போ அதுதான் உங்களுக்கான நோய், அங்கே தான் நீங்கள் வேலை பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணி உங்களோட நோயை சரி பண்ணிக்கிங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் அனைவரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.